இட்லி தோசைக்கு நீங்கள் சட்னி, சாம்பார், கார சட்னி நிறைய செஞ்சீங்கன்னா கூட இந்த ரெசிப்பியை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதெல்லாத்து கூடயும் சேர்த்து இதையும் சேர்த்து சாப்பிட்ற ஹேபிட்டை நீங்களே உருவாக்கிக்குவீங்க. அதுக்கு ஒரு கனமான கடாய் எடுத்து அதில் ஒரு பங்கு கடலைப்பருப்பு எடுத்து அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு உளுந்தம்பருப்பையும் எடுத்து அதையும் நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. அதே அளவுக்கு எள்ளையும் எடுத்து நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இது மூணுத்துக்கும் சேர்த்து ஒரு 20லேருந்து 21 காஞ்ச மிளகாயை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் வத்தலை மட்டும் தனியாக மிக்சி ஜாரில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமாட்டு கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் மட்டும் இதில் சேர்த்து அரைக்கணும். இது கூட எள்ளு அரைக்கக்கூடாது. எள்ளு வறுத்ததையும் தனித்தட்டில் தான் வைக்கணும். இது கூட சேர்த்து வைக்காதீங்க. இது கூட 3 பல்லு பூண்டு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டு இதை நல்லா அரைச்சிருங்க. ஓரளவுக்கு நல்லா ஃபைனாகவே அரைச்சிடலாம். அதுக்கப்புறமா இது கூட வறுத்து வச்சுருக்கிற எள்ளை சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ ஃபைனாக வேணுமோ அவ்வளோ ஃபைனாக அரைச்சிக்கிட்டு இட்லி தோசைக்கு சேர்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது உங்கள் ஃபேமிலி கூட நீங்களும்.